வணக்கம், நம்ம sri sakthi selvi டெக்ஸ்லேருந்து பேசுகிறோங்க. இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரதுனால கிருஷ்ணா ட்ரெஸ் தாங்க பார்க்க போகிறோம். பசங்களுக்கு 1 to 5 age வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பேண்ட்டு ஒரு ஷால் வந்துருங்க. இல்லை பேண்ட்டு ஷால் மட்டும் போட வேணாம், எங்களுக்கு ட்ரெஸ்ஸோட வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட்டும் ட்ரெஸ்ஸும் வரும். இதுக்கு வந்து ஷால் வராது. இந்த ட்ரெஸ்ஸஸோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 350 வருங்க. உங்களுக்கு இந்த ஆர்னமெண்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 ஐட்டம்ஸ் வரும். இந்த 7 ஐட்டமும் பார்த்தீங்கன்னா 220. உங்களுக்கு ட்ரெஸ் மட்டும் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல் செட்டும் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை இந்த ஆர்னமெண்டல்ஸ் மட்டும் எங்களுக்கு போதும்னாலும் நீங்கள் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ ப்ரைஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஷிப்பிங் வந்து ஃப்ரீங்க. ஷிப்பிங் ஃப்ரீயாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான காட்டன் மெட்டீரியலில் வருங்க உங்களுக்கு இது. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. Full and full pure cotton மெட்டீரியலில் வந்துடும் இது. ஏஜ் 1 to 5 வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வரும். பெரிய சைஸும் இருக்குது. பெரிய சைஸுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மறக்காமல் இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.